தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தையும் நல்ல வாழ்க்கையும் அமைக்கிறதுக்கு எந்தெந்த லக்கணத்தை சேர்த்தா அவங்க வாழ்நாள் முழுவதும் சாதாரண கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வர்றது தான். ஆனால் ஒரு நல்ல யோகத்தையும் வெற்றியையும் மன அமைதியான வாழ்க்கையும் வர்றதுக்கு இந்தந்த லக்கணத்தை சேர்த்தா உங்களுக்கு யோகமாக இருக்கும் அப்படின்னா, பொதுவாக தனுசு லக்கணம் தனுசு ராசி மிகப்பெரிய யோகம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு அது பாக்கியஸ்தானமாக வருது. அதே சமயம் தனுசு லக்கணத்திற்கு அஞ்சாவது லக்கணமாக்க மேஷ லக்னத்தையும், அடுத்தது உங்களுக்கு மேஷ லக்னத்தை சேர்த்தா மிகப்பெரிய யோகத்தை கிடைக்கும். ஏன்னா வந்து எந்த பொருத்தம் 10 பொருத்தத்தில் ஒரு அடுத்தது சிம்ம லக்னத்தையும் அடுத்தது கன்னி லக்னத்தையும் சேர்த்தா மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் கிடைக்கும். நல்ல குழந்தைகள், நல்ல எதிர்காலம் எல்லாமே நல்லா கிடைக்கும். பொருத்தங்கள் வந்து ஒரு 10 பொருத்தத்தில் ரஜு, யோனி, கணம் இந்த பொருத்தம் இருந்தால் போதும். இது எல்லாமே நல்லா கடைசி வரைக்கும் ஒற்றுமையாக வாழ்வாங்க. ஏன்னா இந்த லக்கண பொருத்தத்தினால. லக்னங்கிறது தான் ஒருத்தருடைய உயிர், அதாவது தலை அப்படின்னு சொல்கிறது. ராசிங்கிறது உடம்பு. அதனால் ராசிக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். 6-8 ராசியாக வரக்கூடாது. இந்த எதாக இருந்தாலும் ஒன்று முன்ன பின்ன இருந்தால் கூட இந்த லக்னம் மட்டும் கரெக்டாக இது மாதிரி அமைஞ்சிச்சுன்னா மிகப்பெரிய யோகங்களையும் நல்ல வெற்றியையும் குழந்தைங்களும் எதிர்காலமும் நல்லா இருக்கும். அதனால் எல்லோரும் தயவுசெய்து இந்த மாதிரி லக்கணங்களை சேர்த்துட்டு, அதாவது ரஜ்ஜி பொருத்தம் மெயினாக வேணும், கண பொருத்தம், யோனி பொருத்தம், இந்த 3 பொருத்தம் இருந்தால் கூட போதும். நல்லா தைரியமாக செய்யலாம். அவங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய யோகங்களையும் அவங்களுடைய வாரிசும் நல்லாயிருக்கும். அது வந்து தனுசு ராசி பொதுவாக தனுசு லக்கணம் வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு 9ஆம் இடம். அதாவது பாக்கியம், ஏற்கனவே இந்த உலகத்துக்கே பாக்கியத்தை கொடுக்குற இடம் வந்து தனுசு தான். அவங்களுக்கே பாக்கியத்துக்கே கொடுக்குறவங்களுக்கு வந்து இன்னொரு பாக்கியம் வேணும்னா இந்த மாதிரி லக்கணங்களை சேர்த்தா அவங்க வாழ்நாள் முழுவதும் வெற்றியுடனும் நிம்மதியுடனும் வாழலாம். அதனால் இந்த 10 பொருத்தத்தில் 3 இருந்தால் போதும். நீங்கள் தாராளமாக பாக்கி எந்த பொருத்தமும் தேவையில்லை. தாராளமாக இந்த இதை லக்கணத்தை சேர்த்தா அவங்க திருமண வாழ்க்கை, இப்போ வந்து திருமண வாழ்க்கைனாவே நிறைய பேருக்கு பிரச்சனை வருதுன்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த பயம்லாம் இல்லாமல் சின்ன சின்ன சண்டை வந்தால் கூட அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆகி நல்லா ஆயிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இது மாதிரி லக்கணங்கள், அதாவது எந்தெந்த லக்கணத்துக்கு எந்தெந்த லக்கணம் தான் மெயினு, அந்த லக்கணத்தை சேர்த்தா அவங்க நிம்மதியாக வாழ்வாங்க அப்படின்னு பார்த்து செஞ்சாங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நல்ல யோகமான வாழ்க்கையும் நல்ல குழந்தைகளும் நல்ல எதிர்காலம் எல்லாமே கிடைக்கும் இந்த தனுசு லக்கணத்துக்கு. அந்த மாதிரி சேர்க்கறதுனால எந்த பயமும் இல்லை.
மித்த பொருத்தம் இல்லைன்னாலும் கவலை இல்லை. அது மாதிரி தனுசு லக்கணத்திற்கு இந்த 3 லக்கணத்தையும் சேர்த்து திருமணம் செய்து பாருங்களேன் எப்படி இருக்குன்னு.